ڪب تعلق جانا m b đừng có lười đi phiền lắm mình cần người không có đấy sao mình có đi மனவிந்து நேசித்த அற்புத பிறகு ஏழைக்கு இறங்குவதும் வெளியோருக்கு உதவுவதும் வாழ்வின் லட்சியமாக கொண்ட கடவுள் உள்ளம் கருணையின் ஊற்றம் நம் பாசத்திற்கும் போட்டுதலுக்கும் வாழ்த்துகளுக்கும் வாழ்த்துக்கும் உரிய பொன்மனை செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவு நாளை ஒட்டி அனைத்து இந்திய அண்ணாதிராட முன்னேற்ற கழகத்தை நாளும் பொழுதும் கண்ணென காத்து வரும் போட்டுதலுக்குரிய கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் உறுதிமொழிகளை வாசிக்க நாம் அனைவரும் திரும்ப வாசித்து உறுதிமொழிகளை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிறுவன தலைவரும் தமிழ்நாட்டின் மாற்று மீது முன்னாள் முதலமைச்சரும் தமிழக மக்களின் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருப்பவருமான மக்கள் திலகம் பாரத ரத்னா இதயதயம் புரட்சித் தலைவர் டாக்டர் எம் அவர்களின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவு நாளில் பின்வரும் உறுதிமொழிகளை முறைகளை உளமாற ஏற்போமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் நிறுவன தலைவர் ஏழை எளிய மக்களின் உயர்வுக்காகவும் தாய்மார்களின் முன்னேற்றத்திற்காகவும் தமிழக மக்களின் வளர்ச்சிக்காகவும் பொன்மணச்சம்மல் பொற்கால சத்துணவு தந்த சரித்திர நாயகர் சத்ரவு தந்த சரி நாயகர் மகத்தான மக்கள் ஆட்சி தந்த மகத்தான தந்த மானுட பற்றாளர்

மகத்தான மக்கள் இயக்கமாம் மகத்தான மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம் உயிரினும் மேலாக கருதி நம் உயிரினும் மேலாக கருதி என்னாலும் காப்போம் என உளமாற உறுதியோம் உளமாற பயணத்தினாலும் தன்னுடைய கலை பயணத்தினாலும் அரசியல் பணிகளாலும் அரசியல் பணிகளாலும் ஆட்சியின் சிறப்புகளாலும் ஆட்சியின் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் உழைக்கும் மக்களின் உரிமைகளையும் உழைக்கும் உரிமைகளையும் தாய் குலத்தின் பெருமைகளையும் தாய் குலத்தின் பெருமைகளையும் சமத்துவ கொள்கைகளையும் சமத்துவ கொள்கைகளையும் உயர்வாக எண்ணி மதித்தவர் மகிழ்ச்சியாய் மக்கள் வாழ்ந்திட மகிழ்ச்சியாய் மக்கள் வாழ்ந்திட மக்களுக்காகவே தன் வாழ்க்கையை தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்தவர் அர்ப்பணித்து வாழ்ந்தவர் தமிழக மக்கள் உள்ளங்களிலும் தமிழக மக்களின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நீக்கமர நிறைந்தவர் இல்லங்களிலும் நீக்கமர நிறைந்தவர் அத்தகைய வீரமும் ஈரமும் தீரமும் மிக்க அத்தகைய தீரமும் மிக்க

தமிழ் மண்ணை தாயாகவும் தமிழ் மண்ணை தாயாகவும் தமிழ் மொழியை உயிராகவும் நினைத்து தமிழ் மொழியை உயிராகவும் நினைத்து மக்கள் போற்றும் வண்ணம் மக்கள் போற்றும் வண்ணம் மகத்தான மக்கள் ஆட்சி தந்தவர் மகத்தான மக்கள் ஆட்சி தந்தவர் தமிழக மக்களின் தமிழக மக்களின் உள்ளங்களில் நிறைந்திருப்பவர் உள்ளங்களில் நிறைந்திருப்பவர் பசிப்பினை தீர்த்து வைத்த பாரி வல்லல் பசிப்பினை தீர்த்து வைத்த பாரி வல்லல் பார்புகழ நாடாண்ட இதே தெய்வம் அந்த மாபெரும் மனித நேயமிக்க அந்த மாபெரும் மனித நேயமிக்க நினைவுகளை மாறுத பற்றாளி நினைவுகளை நெஞ்சிலே தாங்கி நெஞ்சிலே தாங்கி அவர் வழி நடப்போம் அவர் வழி நடப்போம் அவர் வழி நடப்போம் என அவர் வழி நடப்போம் என உளமாற உறுதியோம் உளமாற உறுதியோம் உளமாற உறுதியோம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் குடும்ப ஆட்சி ஒழித்திடவும் குடும்ப ஆட்சியை ஒழித்திடவும் ஜனநாயகத்தை காப்பாற்றிடவும் புதிய எழுச்சியை நம் தலைவர் பொன்மணச்சம்மல் நம் தலைவர் செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவரால் புரட்சி தலைவரால் மக்கள் துணையோடு உருவாக்கிய மக்கள் துணையோடு உருவாக்கிய உண்மையான ஜனநாயகத்தை உண்மையான ஜனநாயகத்தை என்னாலும் காப்போம் என்னாலும் காப்போம் என்னாலும் காப்போம் எனும் காப்போம் என உளமாற உறுதியேற்கிறோம் உளமாற உறுதியோம் உளமாற உறுதியோம் தமிழக மக்களின் வளர்ச்சிக்காக தமிழக மக்களின் வளர்ச்சிக்காக வசனத்திலே புரட்சி வசனத்திலே புரட்சி நடிப்பிலே புரட்சி நடிப்பிலே புரட்சி அரசியலே புரட்சி என அரசியலிலே புரட்சி என புரட்சியின் வடிவமாக திகழ்ந்த புரட்சியின் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவர் காட்டிய புரட்சி வழியை காட்டிய புரட்சி வழியை நாமும் பின்பற்றுவோம் நாமும் பின்பற்றுவோம் மக்களுக்காக தொண்டாற்றுவோம் என மக்களுக்காக தொண்டாற்றுவோம் என உறுதி உறுதி ஏழை எளிய உறுதி நலனுக்காக ஏழை எளிய நலனுக்காக ஏற்றமிகு திட்டங்கள் ஏற்றமிகு திட்டங்கள் சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கும் சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கும் மக்களுக்காக திட்டங்கள் மக்களுக்காக திட்டங்கள் பெண்கள் திட்டங்கள் பெண்கள் திட்டங்கள் உழைக்கும் தொழிலாளர்களுக்காக உழைக்கும் தொழிலாளர்களுக்காக உன்னத திட்டங்கள் உன்னத திட்டங்கள் நெசவாளர்களுக்காக திட்டங்கள் நெசவாளர்களுக்காக திட்டங்கள் விவசாயிகளுக்காக பல திட்டங்கள் விவசாயிகளுக்காக பல திட்டங்கள் மீனவ பெருமக்களுக்காக திட்டங்கள் மாணாக்கர்களுக்காக திட்டங்கள் என்று எண்ணற்ற மக்கள் திட்டங்களை வகுத்து தந்த எண்ணற்ற திட்டங்களை வகுத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருவரும் தலைவர்களின் முத்தான திட்டங்கள் திட்டங்கள் முத்தானங்கள் மீண்டும் கழக ஆட்சி மலர வேண்டும் மீண்டும் ஆட்சி மலர வேண்டும் மீண்டும் கழக ஆட்சி மலர வேண்டும் மீண்டும் ஆட்சி மலர வேண்டும் அதற்காக அயராது உழைப்போம் அதற்காக அயராது உழைப்போம் அயராது உழைப்போம் என அயராது உழைப்போம் என உளமாற உறுதியோம் உளமாற உறுதியோம் உளமாற உறுதியோம் பொய்யான வாக்குறுதிகள் மலர்ந்து பொய்யான வாக்குறுதிகள் ஆட்சிக்கு ஆட்சிக்கு வந்து விடியா திமுக ஆட்சியிலே ஆட்சியிலே நீட்டுக்கு விளக்கு இல்லை நீட்டுக்கு விளக்கு இல்லை கல்வி கடன் ரத்து இல்லை கல்வி கடன் ரத்து இல்லை சிலிண்டருக்கு மானியம் இல்லை மானியம் இல்லை பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு இல்லை பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு இல்லை தமிழக மக்கள் கேள்விகளுக்கு தமிழக மக்களின் கேள்விகளுக்கு வந்து பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் பொம்மை பதில் இல்லை பதில் இல்லை பதில் இல்லை பதில் இல்லை போட்டோஷூட் நடத்தும் போட்டோஷூட் நடத்தும் பொம்மை முதலமைச்சரை பொந்தை பொம்மை முதலமைச்சரை வீட்டுக்கு அனுப்புவோம் வீட்டுக்கு அனுப்புவோம் வீட்டுக்கு அனுப்புவோம் வீட்டுக்கு அனுப்புவோம் கழக ஆட்சி அமைத்து கழக ஆட்சியை அமைத்து கோட்டையிலே கொடி கோட்டையிலே கொடி ஏற்றுவோம் கோட்டையிலே கொடி ஏற்றுவோம் கோட்டையிலே கொடி ஏற்றுவோம் கொடிபிடிக்கும் தொண்டனையும் கொடிபிடிக்கும் தொண்டனையும் கோள்களை பிடிப்புள்ள தொண்டனையும் கோள்களை பிடிப்புள்ள தொண்டனையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தங்களையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தங்களையும் புரட்சி தலைவி அம்மாவின்

முடிசூடா மன்னராக தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில் மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று தன் வாழ்வை அர்ப்பணித்த தன் வாழ்வை அர்ப்பணித்த தாயுளம் கொண்ட தர்ம தர்மமிகு தலைவி தாயுளம் கொண்ட தர்ம மிக தலைவி ஆறுமுறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவி வகித்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவி வகித்த அசைக்க முடியாத மக்கள் சக்தியை பெற்ற அசைக்க முடியாத மக்கள் சக்தியை பெற்ற புரட்சித் தலைவன் வயலில் பயணித்து புரட்சித் தலைவர்கள் இருவரும் தலைவர்களின் இருவரும் தலைவர்களின் பெரும்புகளை காப்போம் பெரும்புகளை காப்போம் பெரும்புகளை காப்போம் வர இருக்கின்ற வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல் களத்தில் சட்டமன்ற தேர்தல் களத்தில் வெற்றி வெற்றி என்னும் புகழ் மகிழத்தை வெற்றி வெற்றி என்னும் புகழ் மகிழத்தை சூட்டுவோம் சூட்டுவோம் என்று சூட்டுவோம் சூட்டுவோம் என்று

இரட்டை தாங்கும் வீரம் நிறைந்த தொண்டர்படை துணையோடு தொண்டர்படை துணையோடு தொண்டர்படை துணையோடு தொண்டர் இரவு இரவு தேர்தல் பணியாற்றி தேர்தல் சட்டமன்ற தேர்தல் களத்தில் வென்று காட்டுவோம் வென்று காட்டுவோம் என்று வென்று உறுதி உறுதியோம் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட

புரட்சித் தலைவி அம்மாவின் வீரப்புகழ் புரட்சி தலைவி அம்மாவின் வீரப்புகழ் என்றும் ஓங்குக ஓங்குக என்றும் ஓங்குக ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் வீரப்புகழ் புரட்சி தலைவி அம்மாவின் வீரப்புகழ் என்றும் ஓங்குக ஓங்குக என்றும் ஓங்குக ஓங்குக வெல்க வெல்க வெல்கவே வெல்க வெல்க வெல்கவே வெல்க வெல்க வெல்கவே வெல்க வெல்க வெல்கவே வெள்க வெல்க வெல்கவே அணைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அரை இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அணைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அராய் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அணை இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அராய் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்றும் வெல்க வெல்க வெல்கவே என்றும் வெள்க வெல்க வெல்கவே என்றும் வெல்க வெல்க வெல்கவே என்றும் வெல்க வெல்க வெல்கவே என்றும் வெல்க வெல்க வெல்கவே என்றும் வெல்க வெல்க வெல்கவே நன்றி வணக்கம் காலத்தால் அழியாத காவிய தலைவர் இதயதெய்வம் பொன்மனைச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அனைவரும் இரண்டு நிமிடம் மௌனம் காக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்